உங்களுக்கு ஒரு விபத்து நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுச்சு. அதை சொன்னா நீங்க பயந்துருவீங்கன்னு தான் நான் சொல்லாம மறைச்சேன். ஒருவேளை அதை நான் உங்ககிட்ட சொல்ல இருக்கணுமோ என்னவோ. எப்படியாவது உங்களை போக விடாம தடுத்து இருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சீக்கிரமா குணமாகி நீங்க கண்ணு முழிக்கிற வரைக்கும் நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்க்கா. பக்கத்திலே இருந்து உங்களை நான் பத்திரமா பார்த்துப்பேன். ஆமா. என்னது, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்பவே சத்யாக்காவோட உயிருக்கு ஆபத்துன்னு காட்டுது. அக்காவை கொல்ல பார்த்தவங்க இங்க வர போறாங்களா?
புரிஞ்சுதா? இங்க பாரு ஜனா, அகிலா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. ஆபரேஷன் நடக்கிறப்பவே நான் சொன்ன ஆளுங்க உள்ள புகுந்து சத்யா கதையை முடிச்சிருவானுங்க. நான் தெளிவா என் ஆளுங்க கிட்ட பேசிட்டேன்.
ஏங்க, அதுக்கு முன்னாடி நாம ஏதோ பண்ணணும்னு சொன்னீங்களே, அது என்ன?
அசோக், தேவா, துர்கா இப்படி எல்லாரையும் நாம உடனே வீட்டுக்கு அனுப்பணும்.
ஆமாங்க, ஆளுங்க வரப்போ அவங்க இங்க இருக்கிறது நல்லதில்ல.
பெரியவரே, காவலுக்கு போலீஸ் கூட இருக்காங்களே.
வரவங்களுக்கு போலீஸ் எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. தடுக்க யாரு வந்தாலும் சரி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பானுங்க.